ஜனாதிபதி இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள உதயன் அலுவலகத்துக்கு சென்றிருந்தார். இதன்போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இ சரவணபவனை சந்தித்து கலந்துரையாடியதுடன் உதயன் பத்திரிகை ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
Can't you give powers to
Kalmunai Tamil வடக்கு பிரதேச செயலகத்திற்கு ஏன் அதிகாரங்களை வழங்க முடியாதா? அதனை தரம் உயர்த்த முடியாதா?
Kalmunai?
I am the executive president, but D S divisions don't come under me.
நான் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. பிரதேச செயலகங்கள் எனது நிர்வாகத்தின் கீழ் வருவதில்லை.
And uh, there is a problem in uh, Kalmunai which is being gone into by the Prime Minister and will ensure that justice is done to the Tamils also.
கல்முனை விவகாரம் பிரதமரின் கீழ் வருகின்றது. தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பிலும் இதன்போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
මං දහතුනයි මයිනස් ගැන කතා කරේ නෑ. මං කිව්වා ව්‍යවස්ථාවේ තියෙන ඒවා මොකද්ද මං කරන්නේ කියලා.
பதிமூன்று மைனஸ் தொடர்பில் நான் பேசவில்லை. அரசியலமைப்பில் உள்ள விடயங்கள் தொடர்பிலும் அதனை நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலும் பேசினேன்.
මයිනසුත් නෑ ප්ලස්.
அதில் மைனஸும் இல்லை, பிளஸும் இல்லை.
මම ප්‍රශ්නයක් අහන්නම් දැන්.
அனைவரும் அதிகார பரவலாக்கம் தொடர்பில் என்னிடம் கேள்வி எழுப்பினர்.
ඔක්කොමලා මගෙන් ඇහුවා බලය බෙදා හැරීම ගැන.
நான் தற்போது உங்களிடம் கேள்வி ஒன்றை கேட்கின்றேன். அபிவிருத்தி தொடர்பில் உங்கள் நிலைப்பாடு என்ன?
මොකද සංවර්ධනය ගැන. දැන් මගේ හැමතැනම තරුණ අය ඉස්සෙල්ලම ඉල්ලන්නේ රැකියාව.
இன்று இளைஞர்கள் முதலில் தொழில் வழங்குமாறு கூறுகின்றனர். அவர்களுக்கான வருமானம் அவசியம்.
ආදායම් මාර්ග. අපේ අනාගතය මොකද්ද කියලා.
தமது எதிர்காலம் என்ன என்பது தொடர்பில் இந்த இளைஞர்கள் சிந்திக்கின்றனர்.
එතකොට ඒ තරුණ අය දකුණේ තරුණ අයට වඩා වෙනසක් නෑ.
இங்குள்ள இளைஞர்களுக்கும் தெற்கிலுள்ள இளைஞர்களுக்கும் வித்தியாசம் இல்லை.
මේ විශාල දියුණුවක් වෙන්න ඕනේ.
இங்கு பாரிய அபிவிருத்தி ஏற்பட வேண்டும். அரசியல் பிரச்சினை உள்ளது, அதனை நான் தீர்ப்பேன்.
දේශපාලන ප්‍රශ්නේ තියෙනවා, ඒක මම විසඳන්නට යනවා.
எனினும் இங்கு அபிவிருத்தி தொடர்பில் நாம் சிந்திக்க வேண்டும்.
ඒත් අපි කොහොමද මේක දියුණු කරන්න කියලා.
ஊடகங்கள் என்னிடம் அதிகார பரவலாக்கம் தொடர்பில் கேள்வி எழுப்பினர்.
හම්බුනේ මාධ්‍ය ඔක්කොම මගෙන් ඇහුවා බලය බෙදා හැරීම ගැන.
இளைஞர்கள் என்னிடம் தொழில் வழங்குமாறு கேட்கின்றனர்.
මං හම්බුනේ තරුණ අය ගැන කතා කළේ නෑ.
எனவே யாழ்ப்பாணம் அபிவிருத்தியையும் அதிகார பரவலாக்கலையும் எதிர்பார்க்கின்றது.
රැකියාවයි සංවර්ධනය ගැන කතා. Jaffna requires Jaffna requires devolution and development, two Ds.
இதன் பின்னர் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்விலும் ஜனாதிபதி பங்கேற்றார்.
சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை நாங்கள் சரியாக பயன்படுத்துவோமாக இருந்தால் எங்களுடைய மக்கள் தாங்கள் எதிர்கொள்கின்ற சகல விதமான பிரச்சனைகளையும் விரைவாக தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையை நான் உங்களிடம் மீண்டும் தெரியப்படுத்தி, நிகழ்கால வருங்கால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அம்மா நாங்கள் தொடர்ந்து பயணிக்கின்ற பொழுது எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்ற நம்பிக்கையை நான் இதில் வெளிப்படுத்தி என்னுடைய உரையை.